It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
உங்களுக்காகவே பூத்தி ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். பூத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையில் இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இந்த அரங்கம் முழுவதும் பொங்கி ததும்பி பூரணமாக நிறைத்து கொண்டிருக்கின்ற விவசாய குடும்பங்களை சார்ந்த அன்பான சொந்தங்களே, நண்பர்களே, தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்திலே இருக்கிற 4 விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு தங்கை ரேவதி அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை திரும்பவும் பதிவு செய்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய தங்கை ரேவதியை பார்த்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறது.
ம்
இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட சிரித்து பேச அவரால் தான் முடியும்.
நாட்டாம படம் பார்த்துருக்காங்க.
நாட்டாம படத்துல தொழிலதிபர் ஏன் வந்து விவசாயினுடைய காலில் விழுந்து வணங்கினாரு? டைரக்டர் சொன்னாரு, இவர் வணங்கினாரு. அவங்க சொல்றாங்க, விவசாய தொழிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பட்டியல் போட்டாங்க பார்த்தீங்களா? விஸ்காம்லேருந்து வந்திருக்காக, எம்பிஏலேருந்து வந்திருக்காக, என்ஜினியரிங்லேருந்து வந்திருக்காக, விவசாயினுடைய குடும்பத்திலிருந்து வரலையேம்மான்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
அதை விட்டுட்டு
அப்புறம் மோகன் சார் சொல்கிற மாதிரி நாங்கள் இவங்கெல்லாம் சொல்லணுமா? எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது. மோகன் சார் ஏன் அதை சொல்கிறாருன்னா, எதிரில் இருக்கிறவங்க கவலையோடு இருக்காங்க.
ம்
கவலை கொண்ட நெஞ்சத்துக்கு நற்சொற்களை சொல்ல வேண்டும். அப்போ நீங்கள் என்ன ஒத்துக்கிறீங்க? எதிரிலே இருப்பவர்கள் கவலையோடு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டு இருக்கிறீர்கள்.
ஓ, நீங்களே ஒத்துக்கிட்டீங்களாம்மா?
முடிக்கும் போது சொல்றாங்க, தஞ்சாவூர் பொம்மை கீழே விழுந்தாலும் எழுந்து விடும். அதே தான் நாங்களும் சொல்றோம், விழுந்து விழுந்து அடிபட்டு எழுந்து எழுந்து எத்தனை தடவையா நாங்கள் நிற்கிறதுன்னு நாங்கள் கேட்டுட்டோம்.
ம்
அப்புறம் ஒவ்வொரு விவசாயி வந்து ஒவ்வொரு நாளும் போய் பூ மலருகிற போது அப்படியே அவருக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த பயிர் கருகி வாடின அன்னைக்கு அந்த விவசாயினுடைய மனம் எப்படிமா இருக்கும்?
ம்
கடுமையான மழை பொழியுது, இல்லை மழையே இல்லை, கால வேளையில எந்திரிச்சு ஓடி போறீங்கல்ல நிலத்துக்கு, அந்த 10 நிமிஷத்துல போய் அது எப்படி இருக்கும்னு பதப்பதப்பா பார்த்து அது கருகி போயிருந்தா அப்போ உங்களால் சிரிக்க முடியுமா?
ம்
என்னம்மா பேசுறீங்க நீங்க? ரேவதி மேடம் சொல்றாங்க, எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க்குன்னா எங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. அங்கே போனால் குத்துறாங்க, இங்கே வந்தால் குத்துறாங்க, ஆசிரியரை குத்துறாங்க, டாக்டரை ஆசிரியரை குத்துறாங்கம்மா. அது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து ஆசிரியராக இருக்கீங்க. என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி ஆஃப் சேலரி இருக்குது.
ம்
மாதம் ஆனால் கட்டாயமாக செக் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். உங்களோட ஃபோனில் டிங்குன்னு ஒரு எஸ்எம்எஸ் வருது, பார்க்குற போது என் முகம் பூவா மலருது. எந்த விவசாயிக்கு அந்த அஷூரன்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்க. எனக்கானா 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் வந்துடும். எங்கள் தாத்தா 80 வயசு வரை விவசாயம் இருந்த 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் வரும், பென்ஷனும் வரும். ரேவதி இருக்கும்போதே எங்க துந்தனா பென்ஷனுக்கு எங்க போவான் விவசாயம்? அவனா ரிட்டையர் ஆகவே முடியாது. ஏன்னா அவன் தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மட்டும் வந்தா வரும், வராட்ட வராது. தொழில் செய்யறதை நிறுத்திட்டா கட்டாயமா வராது அவனுக்கு.
ம்
பாண்டிச்சேரியிலேருந்து அந்த தம்பி வந்துருக்கு, அப்பவும் விழாம இருக்குன்னு இந்த ரேவதி சொல்லு.
ஆமாம்,
பாண்டிச்சேரிக்காரன் என்னைக்கு விழமாட்டான், மற்ற ஊர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு போறானே அவன் தான் கீழே விழுவான்.
இதெல்லாம் நமக்கு அவசியம் ஐயா.
இளைஞர் அவர் சுந்தர், அவரை நான் ஒன்றும் அதிகமாக சொல்ல விரும்பலை.
சும்மா சொல்லுங்க, அதெல்லாம் இவ்வளோ தூரம் வந்தாச்சு.
எவ்வளவு பிரமுகர்கள், எவ்வளவு பெரியவர்கள், எவ்வளவு அதிகாரிகள், எவ்வளவு நடிகர்கள் இன்றைக்கு விளைநிலம் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமான்னு அவர் சொன்னார். சொன்னாரா இல்லையாங்க?
ம்
அதெல்லாம் ஒரு கணக்கு காட்டு தம்பி. என்ன தம்பி நீங்க?
ஏன்னா அக்ரிகல்ச்சர் இன்கமுக்கு டாக்ஸ் கிடையாது.
அதுதாங்க விஷயம்.
ம்
அதில் நீங்கள் நஷ்டத்தை, அதுக்கே டேக்ஸ் கிடையாது. அதில் நீங்கள் நஷ்டத்தை காமிச்சிங்கன்னா உங்களோட மற்ற தொழிலில் இருக்கிற வருமான வரி குறையும். அதுதானங்க விஷயம்.
ம் இதெல்லாம்
பச்சை புள்ள தெரியல, மன்னிச்சு விட்டுருங்க. ஐடி தொழிலில் இருக்கிற பல பேர் விவசாயத்துக்கு வருகிறார்கள். இப்படி சொல்லுதாங்க, ஐடி தொழிலில் ஒழுங்காக இருக்கிறவன் பூரா பாதி பேர் இங்கே கிளம்பி வந்து 2 வருஷம் 3 வருஷம் கழித்து ஃபோனை எடுத்து பார்க்குறான். என்ன பார்க்குறான்? பாஸோடைய பழைய நம்பர் இன்னும் இருக்கான்னு பார்க்குறான். ஆனால் ஐடி தொழிலேருந்து ஏன் வந்தான் தெரியுமா? ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருக்குன்னு இங்கே வருது. பயப்பிள்ளைக்கு தெரியல, இங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ் அது மாதிரி 1000 மடங்கு தெரியல. தம்பி ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார், விவசாயிகள் அறம் தவறுவதில்லைன்னு சொன்னார். மனப்பூர்வமான பாராட்டுக்கள் தம்பி, அது சத்தியமான வார்த்தை அது. ஆனால் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், சுற்றி இருக்கிறவர்கள் அறம் தவறாமல் இருக்கிறார்களா என்று நான் கேட்கின்றேன்.
அருமை.
சார், ஒரு காலத்தில் அறம் இருந்தது. நதியினுடைய தொடக்கத்தில் விவசாயம் செய்கிறவன் நதியினுடைய கடைமடையில் இருக்கிறவனுக்கும் தண்ணீர் வந்து சேர வேண்டும் என்று நினைத்து விவசாயம் செய்தது ஒரு காலம். அன்றைக்கு அறம் இருந்தது.
ம்
இன்றைக்கு அப்படி நினைக்கிறாங்களா சார்? பெங்களூர்ல பெலந்தூர்ல இருக்கிற ஒரு சிறு நதியிலிருந்து தண்ணி வந்து தென்பெண்ணை ஆறிலே சேருகிறது. அந்த தண்ணீர் தான் உங்களினுடைய சாத்தூர் அணைக்கட்டுகள்லாம் வருகிற, மேட்டூர் அணைக்கட்டுகள்லாம் வருகிற ஒரு ஒன் ஆஃப் the sources அதுதான். இன்றைக்கு அந்த மாநிலம் என்ன செய்கிறது என்றால், அது இங்கே வந்துடக்கூடாதுன்னு அந்த நீரையே திருப்பி கிருஷ்ணராஜசாகருக்கு விடுறாங்களே சார். இதில் அறம் எங்கே இருக்கிறது என்று அந்த தம்பியை பார்த்து நான் கேட்கிறேன்.
ம்
அப்போது உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணியும் உங்களுக்கு வராது.
ம்
ஆனால் நீங்கள் அறத்தோடையே இருக்கணும்னா எப்படி வாழ முடியும்?
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு pattimandram தொடர்கிறது.
அந்த தினேஷ் அவர் சொன்னார், அம்மா மதுரைக்காரங்களால் இப்படித்தான் இருக்காங்க.
மதுரைக்காரர். நான் தெரியாம சொல்லிட்டேயா.
இந்த இனோவேஷன் வேணும் விவசாயிக்கு, டெக்னாலஜி வேணும் சார். நிறைய கேட்டுட்டோம் சார், நிறைய கேட்டுட்டோம்.
ம்
இனோவேஷன் இருந்தால் தான் முடியும். ஊடு பயிரை நீங்கள் செய்யணும், நீங்கள் வேல்யூ ஆடட் சர்வீசஸை கொடுக்கணும், எருமை மாட்டுக்கு நீங்கள் முத்தம் கொடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டோம் சார் நிறைய.
அது தப்பு, அது தப்பு.
இனோவேஷன் அண்ட் டெக்னாலஜி போகிறதுக்கு அவனுக்கு பிரிட்ஜ் லோனே இல்லையே சார். அவன் என்ன சார் பண்ணுவான்? எதை வைத்து அந்த முதலீடு அவருக்கு கிடைக்கும்? அந்த டெக்னாலஜியில் அவன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் அது கிடைச்சிருமா? திருநெல்வேலியில இருக்கிற கடைசி நிலத்தை விற்றுவிட்டு கண்ணீரோடு வீட்டுக்கு வந்த விவசாயி எங்க அப்பா. எனக்கு அது ஞாபகம் இருக்கு.
ம்
ஐடி துறைக்கு வந்திருக்காரு ஒருத்தர். யாரு? அப்பா விவசாயி, மகன் ஐடி துறைக்கு வந்து எங்கள் அலுவலகத்தில் வேலை பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி விவசாயினுடைய மகன் விவசாயத்தை விட்டுட்டு எப்படிப்பா நீங்கள் வந்தான்னு கேட்டேன். அந்த தம்பி சொல்லிச்சு, எங்கள் அப்பத்தா சாகரப்ப சத்தியம் வாங்கிக்கிச்சுன்னுச்சு.
ம்.
அப்பத்தா சாகரப்ப சத்தியம் வாங்கிச்சுன்னா ஏதோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணை கட்டிக்க, எதுக்கு தான் சத்தியம் வாங்கும்? இந்த அப்பத்தா எதுக்கு சத்தியம் வாங்கியிருக்கு தெரியுமா? உங்கள் அப்பனை மாதிரி நீ ஏமாளியா இருக்காதன்னு சத்தியம் வாங்கி அந்த அப்பத்தா செத்து. சார் இது நடக்குது சார். அந்த அப்பத்தா ஒன்றும் அறிவில் குறைந்தவள் அல்ல, மற்றவங்களுக்கு சோறு போடணுன்ற அறம் இல்லாதவள் அல்ல. ஆனால் தன்னுடைய மகன் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்த ஒரு பாட்டி தன்னுடைய பேரனிடம் சொல்லுகிறாள், நீ இந்த தப்பை செய்யாதரா, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறான்னு சொல்லிட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறாள் என்றால் என்ன காரணம்? வாழ்க்கை முழுக்க கடன் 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 கடன்.
கடன். ம் ம் ம்
அதுதான் 70 விழுக்காடு விவசாயிகள் சிறு குறு நில விவசாயிகள் தான். 5 ஏக்கருக்கு கீழே வச்சிருக்கிறவன், அதுவும் அண்ணன் தம்பி சேர்ந்து 5 ஏக்கர் வச்சிருக்காங்க சார். இதுல எந்த அளவுல நீங்க டெக்னாலஜியை கொண்டு வர முடியும்? Technology needs a large farm land.
ம்.
உண்டா இல்லையா? நமக்கு இருக்கிறது 5 ஏக்கர், 3 அண்ணன் தம்பி, அதுக்குள்ள சண்டை. இதுல எங்கேருந்து நாங்கள் டெக்னாலஜியை கொண்டு வர முடியும் என்ற கேள்விக்கு அந்த அணியிலிருந்து ஏதாவது பதில் இருக்கிறதா?
இனிமே பேச முடியாது.
அவர் தினேஷ் கேட்கிறாரு, 30 கோடி பேர் இருந்த போது கூட இந்தியாவிலே பஞ்சம் வந்தது, இப்ப 120 கோடி பேர் இருக்கிற போது பஞ்சம் வரவில்லையே, இது விவசாயத்தினுடைய வெற்றி என்று கேட்கிறார்.
ம்
நல்ல கருத்து. 2 பதில் அதுக்கு. 30 கோடி பேர் இருந்த போது இந்தியாவிலே பஞ்சம் வந்ததற்கு காரணம் விவசாயம் என்று பொய்த்து போனது அல்ல, இங்கே விளைந்தது எல்லாவற்றையும் வெள்ளைக்காரன் சுரண்டி கொண்டு போனதுதான் அன்றைக்கு வந்த பஞ்சத்துக்கான காரணம்.
ம். உண்மை.
இப்ப 120 கோடி பேர் இருக்கிற போது பஞ்சம் இல்லைன்னு சொன்னார்.
ம்.
சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? இன்னும் 10 வருஷத்துல இந்தியாவில் ஃபுட் கிரைசிஸ் இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சி முடிவுகள் இன்றைக்கு சொல்லுகின்றன.
உண்மை.
இன்னும் 10 வருஷம். பெரிய காரணம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்லை, விவசாயத்துக்கான விளை நிலங்களினுடைய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. உண்டா இல்லையா?
ம். ம்.
அப்புறம் பொண்ணு பார்க்கறத பற்றி ரேவதி ரொம்ப சொல்லிச்சு. ஒரு பொண்ணு என்னெல்லாம் கேட்குது? பையன் பார்க்க லட்சணமாக நல்லா இருக்கணும், நல்ல கிரிக்கெட் வீரர் மாதிரி இருக்கணும், அப்போ அப்பா அம்மா தள்ளி இருக்கணும், இல்லை இருக்கவே கூடாது, அதுக்கு வந்து நல்ல வீடு இருக்கணும், கார் இருக்கணும். இது எல்லாமே விவசாயத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு இருந்தாலும் அந்த பொண்ணு கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுது. அதுதான் சார் எங்கள் பிரச்சனை. விவசாயினா வேணாம்னு சொல்லுது. ஏன் அவ்வளவு அன்சர்டனாக இருக்குது உங்களினுடைய வாழ்க்கை?
ம்.
எல்லாத்தையும் விடுங்க சார், தண்ணிக்கு எங்கே போகிறது?
அதான் கஷ்டம்.
தண்ணீரை இவ்வளவுதான் நிலத்திலிருந்து சுரண்டி எடுக்க முடியும் என்பதற்கான சட்டங்கள் இருக்கிறதா? உங்களுடைய விவசாய நிலத்தில் ஒரு கிணறு இருக்கு. உங்கள் அப்பத்தாவும் தாத்தாவும் இருந்த போது அப்படி அப்படி கூட எடுத்துக்கலாம் தண்ணி.
இன்னைக்கு நீங்கள் போரில் 100 அடி மட்டும் போனாலும் தண்ணி கிடைக்கலையே, அதுக்கு நீங்கள் காரணமா? அதுக்கு விவசாயமா காரணம்? நடுவில் இருக்கிற எத்தனையோ தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுத்து அந்த தொழிற்சாலைகள் அந்த நீரை மாசாக்கினால், அந்த தொழிற்சாலைகள் அந்த நீரை உறிஞ்சினால் உங்களுக்கு தண்ணி வரலையே. அப்ப என்னதான் சார் இதுக்கு முடிவு? விவசாயி இன்னும் விவசாயத்தில் இருக்கான். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி அறத்தை சார்ந்து அவன் அந்த தொழிலிலே இருக்கின்றான். ஆனால் எல்லா விவசாயியும் மனசுக்குள்ள நினைப்பான், நான் பட்ட கஷ்டத்தை என் பையன் படக்கூடாதுன்னு நினைப்பான்.
ம்.
நீங்கள் விவசாயின உடனே ஆண்களைத்தான் நினைக்கிறீங்க. விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் ஆண்களோட பெண்கள் அதிகம் இந்தியாவில்.
அருமை அருமை.
எந்த பெண் விவசாயியாவது தன்னுடைய மகள் தன்னை போல அதே தொழிலை செய்து விவசாயத்துக்கு வரணும்னு நினைப்பாள? ஒரு பொண்ணு சொல்லிடுங்க சார், நாங்கள் 3 பேரும் மேடையிலேருந்து இறங்கி.
ம்.
ஒரு சுந்தர், அவருக்கு பிறகு பேசின ஒரு தினேஷ், அந்த மாதிரி இங்கே இந்த கூட்டத்தில் ஒரு 10 பேர் 20 பேர். உங்களுக்கு என்னுடைய இரு கை கூப்பிய வணக்கங்கள். ஏன்னா நீங்கள்லாம் முன்மாதிரிகள். இந்த முன்மாதிரிகளில் ஒருத்தர் நடந்தால் பின்னாடி லட்சம் பேர் வரணுமே. ஏன் சார் உங்களுக்கு பின்னாடி பாதைகள் காலியாக இருக்கே? ஏன் சார்? எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு தொழிலை செய்வதற்கு மக்களுக்கு பயமாக இருக்கிறது.
அருமை அருமை அருமை.
நான் எப்படி சொல்லி முடிக்கின்றேன், எனக்கு விவசாயத்தை பற்றி விவரங்கள் தெரியாது, நாங்கள் வெளியிலிருந்து பார்க்கிறவர்கள். சென்னையிலே இருக்கிற எங்கள் குழந்தைகளுக்கு நெல் செடியிலே வளருகிறதா மரத்திலே வளருகிறதான்னு கூட தெரியாது சார். அதுதான் சார் உண்மை.
ம்.
ஏன் விவசாயத்தை பற்றி அடிப்படைகளை கூட நம்முடைய கல்வி சொல்லித் தருவதில்லை. யாரோ வந்து விலையை நிர்ணயிக்கிறார்கள், வேறு வழி இல்லாமல் அந்த விலைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு வாழ்கிறீர்கள். எங்கள் மகாகவி பாரதி சொன்னான், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களிப்போரை நிந்தனை செய்வோம், விழலுக்கு நீர் பாய்ச்சி மாய மாட்டோம், வெறும் வீணருக்கு உழைத்து உடலம் ஓய மாட்டோம்னு சொன்னான். அவன் பாடி 100 வருஷம் ஆச்சு. ஆனா இன்றைக்கும் விவசாயினுடைய நெஞ்சத்திலே தோன்றுகிறது, வெறும் வீணருக்காக நான் உழைத்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாவது வராத ஒரு விவசாயி கூட இந்தியாவிலே கிடையவே கிடையாது.
ம்.
இந்த சூழலிலும் கூட மனம் தளராது விவசாயத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் பார்த்து நான் என்ன செய்துவிட முடியும்? உங்கள் காலிலே விழ முடியும், என் கண்ணிலிருந்து இரு சொட்டு கண்ணீரை விட முடியும். அதை தவிர உங்கள் வாழ்க்கை அவர்கள் விரும்புகிறபடி நாளையாவது பசுமையாக இருக்கட்டும் என்று மோகன் சார் சொல்லுவது போலே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லா அமைஞ்சிரும் என்று நல்ல வார்த்தைகளையும் பிரார்த்தனைகளையும் சொல்ல முடியுமே தவிர இன்றைய யதார்த்தம் அது அல்ல என்பதை வருத்தத்தோடும் வேதனையோடும் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம்.
சார், நான் பேசுறது அரசியல் கிடையாது, விவசாயிக்காக பேசுகிறேன். நேரடி நெல் கொள்முதல்னு இருக்கு. ஈரப்பதம் ஜாஸ்தியா இருக்குன்னு திருப்பி விடப்பட்ட விவசாயிகள் இருக்காங்களா இல்லையா?
ஈரப்பதம்னு விரட்டி விட்டுறாங்க ஐயா. இந்த நெல்லை காய போட இடம் இல்லையா, ரோட்டில் காய போடுவான், லாரி வந்து விவசாயி அடிக்கும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.